ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வாய்க்காலுக்கு குளிக்கிறதுக்கு வந்தாச்சு. இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பங்களாபுதூர்லேயே ஃபேமஸான மத்தாள கோம்பு இடம். மத்தாள கோம்புன்னு தான் சொல்லுவாங்க. விநாயகர் கோவில் இருக்கும். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வற்றாத ஊற்று நீர். இங்கே பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கும். அப்படியே தண்ணி பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தண்ணி எங்கேயுமே பார்க்க முடியாது, எப்போவுமே வத்தாது இது. தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்கும். மீன் விட்டுருக்குறாங்க பாருங்க, எவ்வளோ பெரிய மீன். வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரியல. அவர் எவ்வளோ பெரிய மீன் பார்த்தியா? பிள்ளையார் கோவில் வந்து அரச மரத்து பிள்ளையாரோ ஆலமரத்து பிள்ளையாரோ அதை கூட கவனிக்கல. வருங்க, இந்த அங்கே இருக்காரு வருங்க. அரச மரம் தான் நினைக்கிறேன். அங்கே அந்த மரத்துக்கடியில் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளையார் கோவில். இங்கே யாராவது வந்தீங்கன்னா வாங்க, மத்தாள கோம்புன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஆ, இது டிஎன் பாளையத்துக்கு சேருமா பங்களாபுதூருக்கு சேருமா? டிஎன் பாளையம், டிஎன் பாளையம் மத்தாள கொம்பு.
அப்புறம் பெரிய மீன்லாம் இருக்கு பாரு.
இங்கே வந்து காயின் உள்ள ஓட்டு கும்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளையெல்லாம் இல்லை. அப்புறம் ரொம்ப தண்ணீர் அசுத்தம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப இது பண்ணுறாங்கன்ட்டு கோவில் குளங்கிறனால அப்புறம் கம்பி வேலி போட்டு கேட் போட்டாங்க. அப்பயும் கேட் பூட்டவெல்லாம் இல்லை. ஆனால் நாங்கள் யாரும் உள்ளே போகல. இங்கே வந்தீங்கன்னா வாங்க, டிஎன் பாளையத்தில் மத்தாள கொம்புன்னு கேட்டு வாங்க. சாமி ரொம்ப பிரசித்தி பெற்ற பிள்ளையார். வாழைத்தோப்பு, அந்தால கரும்பு காடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மத்தாள கொம்பில் வந்து குளிச்சுட்டு அங்கே வந்து தீர்த்தம் எடுக்கிறதுக்கு நிறைய கும்பல் வந்துட்டாங்க. அதனால் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி இப்போ புளியம்பட்டி ஆற்றுக்கு வந்துட்டு இருக்கிறோம். வந்தாச்சு ஆற்றுக்கு பக்கத்தில். இப்போ ஆற்றுல போய் ஒரு ஆட்டம் போட போகிறோம். பாருங்க, ஆற்றுக்கு வந்தாச்சு. இப்போ ஏன் கண்ணு பாருங்க எனக்கு எப்படி இருக்குது, செவந்து போச்சு.
இது கூட பரவாயில்ல, ஸ்விம்மிங் ஸ்கூல்ல குளிச்சோம், ஒரு கண்ணு ரெட் கலர்ல ஆயிடுச்சு.
ஸ்விம்மிங் பூல் இல்லையா? இப்போ நாங்கள் போய் ஆற்றுல குளிக்க போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம். சூப்பர், அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு பாறையை பிடிச்சி உட்காந்துட்டோம். ஜாலியாக இருந்துச்சு. இன்னும் இருந்துருந்தா நாங்கள் நைட் வரைக்கும் அங்கேயே இருந்திருப்போம்.
ஜாலியா இருந்துச்சு.
ஆ, ஆனால் டைம் ஆயிடுச்சு வேலைக்கு, அதனால கிளம்பியாச்சு.
அடுத்த டைம் வரும்.
அடுத்த டைம் வரலாம். இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
பாய்.
இப்போ வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.